நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது nammacuddalorefm இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் ஏப்ரல் ஏழாம் தேதியினுடைய நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ளலாம். தேசிய வீட்டு வேலை இல்லாத தினம். உங்களுக்கு ஒரு இடைவெளி கொடுங்கள். காகித தட்டுக்களில் இருந்து சாப்பிடுங்கள். உள்ளே ஆர்டர் செய்யுங்கள். தேசிய பீர் தினம். இந்த ஹாப்பி விடுமுறையில் ஒரு மதுபான ஆலைக்கு செல்லுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஒரு குளிர்பான கடையை திறக்கவும். ஏப்ரல் ஏழாம் தேதி சர்வதேச பீவர் தினம். நீர்நாய்கள் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் முக்கியமானவை. இயற்கை அணைகளை உருவாக்குகின்றன மற்றும் தண்ணீரை சுத்திகரிக்கின்றன. தேசிய காஃபி கேக் தினம். மென்மையான இனிப்பு அடுக்குகளை இணைத்து இந்த சமையல் தலைசிறந்த படைப்பாக விளங்குகிறது. அடுத்ததாக மெட்ரிக் முறை தினம். ஏப்ரல் ஏழாம் தேதி அளவைகள்ல மெட்ரிக் முறை தினம் இன்றைய நாள். தேசிய அளவில் முதல் நகர்வை உருவாக்கும் நாள். நிறுவனர் கிரெஷுடன் டி பவுசுடன் சேர்ந்து கொடுமைப்படுத்துதலையும் அதன் விளைவுகளையும் தடுக்கவும் முடிவுக்கு கொண்டு வரவும் இந்த நாள். தேசிய ஐஇபி எழுத்து தினம். அடுத்ததாக ஏப்ரல் ஏழு பெண்ணே நானும் ஒரு நாள். ஒற்றுமையை வளர்ப்பதன் மூலம் பெண்கள் ஒருவருக்கொருவர் அதிகாரம் அளித்து மேம்படுத்தி வெற்றி பெற்று ஒற்றுமையின் சின்னமாக விளங்குதல். தேசிய ஷ்வா தினம். மொழியியலின் மையத்தில் உள்ள மர்மமான ஒலியை கண்டறியவும் இது மொழியியல் நுணுக்கம் மற்றும் உச்சரிப்பு மாறுபாட்டின் விளைவுகளை நமக்கு அறிவுறுத்துகிறது. ஏப்ரல் ஏழு உலக சுகாதார தினம். உலக சுகாதார அமைப்பின் பேச்சை கேட்டு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க தொடங்குங்கள். ஏப்ரல் ஆறு முதல் ஏப்ரல் பனிரெண்டு வரை தேசிய நூலக வாரம். அடுத்ததாக ஏப்ரல் ஏழு முதல் ஏப்ரல் பதிமூணு வரை தேசிய வனவிலங்கு வாரம். இயற்கையின் திரைச்சீலை, இணக்கமான சுற்றுச்சூழல் அமைப்புகள், அங்கு பல்வேறு உயிரினங்கள் இணைந்து வாழ்கின்றன. ஏப்ரல் நான்கு முதல் ஏப்ரல் பதினெட்டு வரை தேசிய பூங்காக்களை போர்ட்ரைட் கண்டுபிடியுங்கள். போர்ட்ரைட் புகைப்படங்கள் எடுத்து மகிழுங்கள். சமூக தோட்ட வாரம் ஏப்ரல் ஏழு முதல் ஏப்ரல் பதிமூன்று வரை. ஏப்ரல் ஏழு முதல் பதிமூன்று வரை பார்க்கின்சன் விழிப்புணர்வு வாரம். ஏப்ரல் ஐந்து முதல் ஏப்ரல் பனிரெண்டு வரை தேனி சுறுசுறுப்பான தேனி, ஆரோக்கியமான தேனி, இனிய வாரம். அடுத்ததாக எடின்பர்க் அறிவியல் விழா ஏப்ரல் ஐந்து முதல் ஏப்ரல் இருபது வரை கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் ஏழு முதல் ஏப்ரல் பதினொன்று வரை அமெரிக்கா சேவ்ஸ் வீக். பிப்ரவரி பதினைந்து முதல் ஏப்ரல் முப்பது வரை என்னுடைய சாக்லேட்டை உருவாக்குங்கள். பிப்ரவரி இரண்டு முதல் ஏப்ரல் முப்பது வரை தேசிய பசுமை வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றில் ஏப்ரல் ஏழாம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. காஷ்மீரி லால் ஜாகீர் ஒரு பிரபல உருது கவிஞர், பிறந்த தினம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏழாம் தேதி. நாவலாசிரியர் மற்றும் சிறுகதை எழுத்தாளர். அவர் ஹரியானா உருது அகாடமியின் இயக்குநராகவும் இருந்தவர். ரவிசங்கர் இந்திய பாரம்பரிய இசையின் சிறப்பை உலகிற்கு அறிவித்தவர். அவர் ஒரு சித்தார் கலைஞராக புகழ்பெற்றவர். ரவிசங்கரும் சித்தாராவும் ஒருவருக்கொருவர் உருவாக்கப்பட்டவர்கள் போல இந்த நூற்றாண்டின் மிக சிறந்த இசைக்கலைஞர்களில் ஒருவராக அவர் கருதப்படுகிறார். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஏழாம் தேதி பிறந்தவர். ஜிஜேந்திரா ஒரு புகழ்பெற்ற இந்தி சினிமா நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் Balaji Telefilms, Balaji Motion Pictures மற்றும் ஏஎல்டி என்டர்டெயின்மெண்ட் ஆகியவற்றின் தலைவராகவும் நிர்வாகியாகவும் இருந்தவர். அடுத்ததாக இந்திய வரலாற்றில் ஏப்ரல் ஏழாம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஜானகி வல்லப சாஸ்திரி ஒரு பிரபல கவிஞர். உத்தரப்பிரதேச அரசால் அவருக்கு பாரத் பாரதி விருது வழங்கப்பட்டது. இந்தி கவிதை வாசகர்களிடமிருந்து மிகுந்த மரியாதை பெற்ற சில கவிஞர்களில் இவரும் ஒருவர். வெங்கட்ராம பண்டிட் கிருஷ்ணமூர்த்தி இந்திய சினிமா துறையில் நன்கு அறியப்பட்ட பெயர். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறந்து ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி பதினான்கில் இறந்தவர். அவர் இந்தி திரைப்படங்களின் பிரபல ஒளிப்பதிவாளர். அவரது கேமராவின் மாயாஜாலம் சிரிக்கும் உதடுகளின் சோகத்தையும் கண்களுக்கு கீழே உள்ள இருண்ட வட்டங்களின் ஈரப்பதத்தையும் ரோஜா குளிர்காலத்தின் ஹம்மிங் அரவணைப்பையும் புத்தகங்களில் மறைந்திருக்கும் எழுத்துக்களிலிருந்து வெளிப்படும் அன்பின் நறுமணத்தையும் படம் பிடிக்க முடியும். அவர் ஒரு நடிகர், இயக்குனர், குழு குரு தத்தின் குழுவுடன் தொடர்புடையவர். இவர் பியாசா, காக்கஸ் கே பூல், சுந்தாவின் காசந்த் மற்றும் சாஹேப் பிபி அவுர் குலாம் போன்ற குருதத்தின் கருப்பு மற்றும் வெள்ளை படங்களில் ஒளி மற்றும் கேமரா மூலம் அற்புதங்களை உருவாக்கி பார்வையாளர்களை கவர்ந்தவர். அவர் தாதா சாஹேப் பால்கே விருது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் ஏப்ரல் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுகளை இப்போது வரலாற்றின் பக்கங்களில் தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் ஏழு ஆயிரத்தி ஐநூற்று ஒன்பது பிரான்ஸ் வெனிஸ் மீது போரை அறிவித்த நாள். பிப்ரவரி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டு ஆங்கில எழுத்தாளரும் சமூக விமர்சகருமான சார்லஸ் டிக்கன்ஸ் பிறந்த தினம். ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஏழு ஏப்ரல் ஏழாம் தேதி பிரிட்டிஷ் வேதியியலாளர் ஜான் வாக்கர் தீப்பெட்டிகளை விற்க தொடங்கினார். அமெரிக்க எழுத்தாளர் லாரா இங்கால்ஸ் வைல்டர் பிறந்த தினம். இவர் பெரும்பாலும் Little House on the Prairie என்ற குழந்தைகள் புத்தக தொடருக்கு பெயர் பெற்றவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழில் பிப்ரவரி ஏப்ரல் ஏழில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்று தென்னாப்பிரிக்க ஆர்வலர், கல்வியாளர் மற்றும் வாக்குரிமை ஆர்வலர் சார்லோட் மாக்சீக் பிறந்த தினம். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு ஏப்ரல் ஏழு அர்ஜென்டினா எழுத்தாளர், வெளியீட்டாளர் மற்றும் அறிவுஜீவி விக்டோரியா ஒகாம்போ பிறந்த தினம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஏழு பாபிலோனிய சோவியத் குடியரசு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழு புரட்சிகர தலைவர் சன் யாத் சென் சீன குடியரசின் முதல் ஜனாதிபதி ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது துருக்கிய பாடலாசிரியர் மற்றும் நடிகையான ஐசல் குரேல் பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது புக்கர் டி வாஷிங்டன் அமெரிக்க தபால் நிலையத்தில் தோன்றிய முதல் கருப்பு அமெரிக்கர் ஆனார். சிரியா பிரான்சிடமிருந்து சுதந்திரம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏப்ரல் ஏழு இதே நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார விவகார நிறுவனமான உலக சுகாதார அமைப்பு நிறுவப்பட்டது. எனவே இந்த நாள் உலக சுகாதார தினம் கொண்டாடப்படுகிறது. அமெரிக்க இராணுவத்தின் ஒரு திட்டமாக இணையத்தின் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் தேதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரஷ்ய கணிதவியலாளர், பொருளாதார நிபுணர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற லியோனிட் கான்டோரோவிச் இறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அமெரிக்கா நெவாடா சோதனை மையத்தில் அணுகுண்டு சோதனை நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு ஏப்ரல் ஏழு ருவாண்டாவின் ஜனாதிபதி ஜுவனல் ஹெய்யா ஹெய்யாரிமனா மற்றும் புருண்டியின் ஜனாதிபதி சைப்ரியன் நிட்டாய்மிட்டா ஆகியோர் கிகாலி விமான நிலையத்தில் நடந்த ராக்கெட் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஏப்ரல் ஏழு உலக சுகாதார நிறுவனம் உலக சுகாதார தினத்தை பெண்கள் மருத்துவ தினம் என்று கொண்டாடுவதாக அறிவித்தது. ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்துல இந்தியாவில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள கிரிக்கெட் மேட்ச் பிக்சிங் மற்றும் பந்தய மோசடியை டெல்லி காவல்துறை முறியடித்தது. ஏப்ரல் ஏழு இரண்டாயிரம் உலகின் மிக சிறிய செய்தித்தாளான your honour வெளியீடு பிரேசிலில் இருந்து தொடங்கியது. இரண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஏழு அமெரிக்க ராணுவம் ஈராக் தலைநகர் பாக்தாத்தை தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டது. வரலாற்றின் பக்கங்களில் ஏப்ரல் ஏழாம் தேதி ஒரு முக்கியமான தினமாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் ஏழாம் தேதி கொண்டாடப்படும் உலக சுகாதார தினம் அதுதான். உலகெங்கிலும் உள்ள முக்கியமான சுகாதார பிரச்சனைகளுக்கு கவனத்தை ஈர்க்கும் ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பால் இந்த நாள் நிறுவப்பட்டது. பல ஆண்டுகளாக இந்த நாள் உலகெங்கிலும் உள்ள மக்கள் ஒன்று கூடி உலகளாவிய ஆரோக்கியத்தை மேம்படுத்த நாம் எவ்வாறு இணைந்து செயல்பட முடியும் என்பது குறித்து விவாதிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்தது. உலக சுகாதார தினமானது முதன் முதலில் உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ ஹெச் ஓவால் சுகாதார பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காக நிறுவப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல இது அதிகாரப்பூர்வ கொண்டாட்டமாக தொடங்கப்பட்டது. அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற கருப்பொருளுடன் இந்த தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல உலகளாவிய போலியோ ஒழிப்பு முயற்சி என்று உலக சுகாதார தினத்தன்று யுனிசெஃப் மற்றும் ரோட்டரி இன்டர்நேஷனல் ஆகியவற்றால் உலகளாவிய போலியோ ஒழிப்பு முயற்சி தொடங்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுல மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உலக சுகாதார தினம் மனநலத்தை மையமாக கொண்டது. அதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்தல் மற்றும் விழிப்புணர்வை அதிகரிப்பதற்கான உத்திகளை ஊக்குவித்தல். அந்த ஆண்டுல இரண்டாயிரத்தி இருபதுல கோவிட் நைன்டீன் சர்வதேச பரவலாக தொற்று நோயின் நாயகர்களான செவிலியர்கள் மற்றும் மருத்துவச்சிகளின் பணியை கொண்டாடுவதற்காக இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டது. உலக சுகாதார தினத்தை நாம் எப்படியெல்லாம் கொண்டாடலாம் என்றால், ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள், தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள், சரியான ஊட்டச்சத்தை உறுதி செய்து ஆரோக்கியமாக இருக்க சீரான மற்றும் மாறுபட்ட உணவை பராமரிக்கவும், உங்கள் உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் சர்க்கரையை உட்கொள்வதை குறைக்கவும். அடுத்ததாக தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் சிறிது நேரம் உடல் செயல்பாடுகளுக்கு ஒதுக்குங்கள்.
ஓடச் செல்லுங்கள், பைக் ஓட்டுங்கள், யோகா செய்யுங்கள் அல்லது நடன வகுப்பு எடுக்கவும். வழக்கமான உடற்பயிற்சி நம் உடலை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சுகாதார தலைப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஆர்வமுள்ள பல்வேறு சுகாதார தலைப்புகளை ஆராய நேரம் ஒதுக்குங்கள். நோய்கள், சிகிச்சைகள், ஊட்டச்சத்து, உடற்பயிற்சி மற்றும் பலவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்திய சுகாதார தகவல்களை தொடர்ந்து அறிந்து கொள்வது தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்க எங்களுக்கு உதவுகிறது. உள்ளூர் சுகாதார மையத்தில் தன்னார்வ தொண்டு செய்யுங்கள். உங்கள் உள்ளூர் மருத்துவமனை அல்லது சுகாதார மையத்துடன் அல்லது அமைப்புகளுடன் சேர்ந்து சமூக திட்டங்களுக்கு நீங்கள் எவ்வாறு உதவ முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். தன்னார்வ தொண்டு என்பது நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் ஈடுபடும் அதே வேளையில் சமூகத்திற்கு திருப்பி தருவதற்கான ஒரு சிறந்த வழி. சுய பராமரிப்பை பயிற்சி செய்யுங்கள். உங்களை நன்றாக உணர வைக்கும் ஏதாவது ஒன்றை செய்ய ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். சூடான குளியல் எடுங்கள், தியானம் செய்யுங்கள், புத்தகம் படியுங்கள் அல்லது இயற்கையில் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். உடல் மற்றும் மனநலனுக்கு சுய பாதுகாப்பு முக்கியமான தினம். அப்படி என்றால் உலக சுகாதார தினம் ஏன் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது? அதாவது சுகாதார பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊட்டச்சத்து, மனநலம் மற்றும் சுகாதார பராமரிப்பு போன்ற முக்கியமான சுகாதார தலைப்புகள் குறித்த உலகளாவிய விழிப்புணர்வை அதிகரிக்க உலக சுகாதார தினம் ஒரு சிறந்த வாய்ப்பாக இன்று அமைகிறது. இந்த பிரச்சனைகள் குறித்து வெளிச்சம் போட்டு காட்டுவதன் மூலம், அவற்றை பற்றி மக்களுக்கு கல்வி கற்பிப்பதன் மூலம் அது நம் அனைவருக்கும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க உதவுகிறது. இது ஆரோக்கியமான நடத்தைகளை ஊக்குவிக்க ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. நேர்மறையான வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்ய தனிநபர்களை ஊக்குவிக்க இந்த நாளை நாம் பயன்படுத்தலாம். இந்த மாற்றங்களில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுவது, வழக்கமான உடற்பயிற்சி செய்வது அல்லது புகைப்பிடிப்பதை நிறுத்துவது ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் குறுகிய மற்றும் நீண்ட கால விளைவுகளை ஏற்படுத்தும் நன்மை பயக்கும் பழக்க வழக்கங்கள். அதை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். இது சர்வதேச ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது. உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஒன்றிணைந்து உலகளாவிய அளவில் பொதுவான சுகாதாரமான சவால்களை எதிர்கொள்ள உலக சுகாதார தினம் ஒரு வாய்ப்பை நமக்கெல்லாம் வழங்குகிறது. நல்ல ஆரோக்கியத்தை அடைவது என்று வரும்போது நாம் அனைவரும் இணைக்கப்பட்டுள்ளோம் என்பதை இது நினைவு கூறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது NAMMA CUDDALOREFM இணையதள வானொலி. மீண்டும் மற்றும் ஒரு வரலாற்றின் பக்கங்களில் அன்றைய நாளினுடைய நிகழ்வுகளை நாம் நினைவு கூறலாம், படித்து பார்க்கலாம், கேட்டு மகிழலாம், தெரிந்து கொள்ளலாம், அறிவை வளர்த்துக் கொள்ளலாம். நன்றி.